அனைவருக்கும் வணக்கம். இந்நாள் நன்னாளாகட்டும். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாவது வருஷத்தோட இறுதியில் இருக்கும். இன்னும் சில நாட்களில் புது வருஷம் பிறக்க இருக்கு. இந்த இருபத்தி நாலில் ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் ஒவ்வொரு மாதிரியான பலன்கள் கிடைச்சிருக்கும். வர இருக்கக்கூடிய இந்த புது வருஷம் எந்த ராசிக்கு என்ன மாதிரியான பலன் கொடுக்க போகுது அப்படின்ற எதிர்பார்ப்பு எல்லோருக்குமே அதிகமாக இருக்க தான் செய்யும். கிரகங்களுடைய நிலை எப்படி இருக்கு, என்ன நடக்கும், அடுத்து என்ன செய்யணும், என்ன செய்யக்கூடாது அப்படின்றத பற்றி தாங்க பார்க்குறோம். அதுவும் ரொம்பவே முக்கியமாக மகர ராசிக்காரர்களுக்கு எப்படிப்பட்ட பலன் அமைய போகுது அப்படின்றதும், ஒவ்வொரு ராசியிலிருந்து இன்னொரு ராசிக்கு சனி பகவான் இடம்பெயர்றப்போ அந்த ராசிக்காரருக்கு ஏழரை நாட்டு சனி இருக்கா அப்படின்றத தெரிஞ்சுக்கிறத தாங்க இந்த வீடியோ. இந்த பதிவு ரொம்பவே முக்கியமானதாக இருக்கும். ஸோ கடைசி வரைக்கும் மிஸ் பண்ணாமல் பாருங்கள். அதுக்கு முன்னாடி நீங்கள் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலனா கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனையும் பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சனி பகவானை ராசிநாதனா கொண்ட மகர ராசி நேயர்களுக்கு இந்த ஆண்டு மனசுல இருக்கிற குழப்பங்கள் விலகி தெளிவான சிந்தனை குடிக்கொள்ளும். கடன் பிரச்சனை தீர வழிகளை கண்டுபிடிப்பீங்க. வீடு கட்டக்கூடிய முயற்சியில இருந்தீங்கன்னா அந்த தடைகள் தீர்ந்து மறுபடியும் வேலைகள் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. வீட்டில் சுப செலவுகள் உண்டாகும். வங்கிக்கிட்ட இருந்து நீங்க எதிர்பார்த்த கடன் வரவு கிடைக்க பெறலாம். ஆனா விளையாட்டா பேசும்போது வார்த்தைகள் வீண் வம்புக்கு வழிவகுக்கும். கவனமாயிருங்க. மறதியால சில முக்கிய விஷயங்கள் தாமதமாய் ஏற்படலாம். உங்களுடைய செல்வாக்கு உயரத் தொடங்கும். விரும்பிய பொருட்களை வாங்குவீங்க. குலதெய்வ பிரார்த்தனை முறையா செய்யறதுனால குடும்ப வளம் பெருகக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. இடம் பொருள் ஏவல் அறிந்து பேசுறது மற்றவர்களை கவரும். போட்டியாளர்களின் நெருக்கடியை தாண்டி வேலையை சரியா முடிப்பீங்க. குடும்பத்தினருடன் இனிமையான பயணங்கள் செய்ய வாய்ப்பிருக்கு. ஆக்கப்பூர்வமான எண்ணங்களை நடைமுறைப்படுத்தி முன்னேற்றத்திற்கான வாய்ப்புகளை தேடுவீங்க. வீட்டிற்கு பராமரிப்பு செலவுகளுக்கும் வாகனங்களை பழுது பார்க்கும் செலவுகளும் உண்டாகலாம். உங்களுக்கு கீழே வேலை செய்யறவங்க கிட்ட விமர்சனங்களை பெரிதுபடுத்தாம நடந்துக்கோங்க. கிடப்பில் கிடந்த நல்ல திட்டங்களை மன உளைச்சல் இல்லாம செய்ய தொடங்குவீங்க. குடும்ப உறுப்பினர்களின் ஆலோசனைகளுடன் முக்கிய விஷயங்களை செயல்படுத்தி குடும்பத்துல அமைதி கெடாம பார்த்துப்பீங்க. வீண் வதந்தி, வீண் வம்பு ரெண்டுமே வராத அளவு இந்த ஆண்டு பார்த்து கொள்றது ரொம்பவே அவசியமா பார்க்கப்படுது. மருத்துவ செலவுகள் உண்டாகலாம். கடினமா உழைக்கிறதால வெற்றி கிடைக்கும். பணம் சார்ந்த விஷயங்கள்ல இருந்து வந்த மந்த நிலை மாறும். புதியதாக பொருளாதார முன்னேற்றம் ஏற்படலாம். முதலீடு சம்பந்தமான விஷயங்கள்ல அதிக கவனம் தேவைப்படுது. உத்தியோகஸ்தர்கள் நல்ல முன்னேற்றத்தை பெறுவீங்க. பணவரவு நன்றானதாக இருக்கும். திட்டமிட்ட வேலைகளை உடனுக்குடன் முடிக்கக்கூடிய ஆற்றலை பெறுவீங்க. மேலதிகாரிகளின் ஆதரவு குறைவா இருக்கிறதால அவங்கள பத்தி வெளிப்படையா பேசாதீங்க.
மேலும் உங்களுடைய கோரிக்கைகள் சற்று சாமத தாமதமா பரிசீலிக்கப்படும். மற்றபடி அலுவலக ரீதியான பயணங்கள் அனுகூலமான பலன்களை கொண்டு வந்து சேர்க்கும். புதிய முயற்சிகளை மேற்கொள்வீங்க. வியாபாரிகள் இந்த வருடத்துல எதிர்பார்த்த லாபத்தை காண முடியாது. தீயவங்களை இனம் கண்டு அவங்க கிட்ட இருந்து விலகி இருக்கிறது நல்லது. போட்டிகள் நியாயமற்றவையா இருக்கும் அப்படின்றதால வியாபாரத்துல கூடுதல் விழிப்புணர்ச்சி தேவைப்படுது. கூட்டாளிகள் உங்களுடைய முடிவுகளை ஆமோதிக்கிறது போல் தெரிந்தாலும் முதுகுக்கு பின்னாடி தவறாதான் பேசுவாங்க. இதனால அவங்க கிட்ட ரகசியங்களை பகிர்ந்து கொள்ளாம இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. மற்றபடி கொடுக்கல் வாங்கல்ல நஷ்டங்கள் ஏற்படாது. பெண்மணிகளுக்கு கணவருடனான ஒற்றுமை நன்றானதா காணப்படுது. உறவும் சுற்றமும் அனுகூலமா இருக்கும். அவர்களுக்கு உங்களால் இயன்ற உதவிகளை செய்வீங்க. விருந்து கேளிக்கைகள்ல ஈடுபட்டு மகிழ்ச்சியை பொழுதுபோக்கா கழிப்பீங்க. தாய் வீட்டு சீதனம் வந்து சேரும். உங்களுடைய பெயர்ல அசையா சொத்துக்கள் வாங்கக்கூடிய யோகம் உண்டாகலாம். பணிபுரியக்கூடிய பெண்கள் தங்களுடைய கை சேமிப்பை குடும்ப சுப செலவுக்கு பயன்படுத்தும் புதிய வாய்ப்புகள் ஏற்படும். தெய்வீக காரியங்களுக்கு பங்கு கொடுக்கும் வர்க்கத்துல நீங்க நிறையவே அதிகமா பாடுபடுவீங்க. சமூகத்திலையும் குடும்ப உறவுகள் கிட்டையும் தகுந்த புகழ் கிடைக்கலாம். புதிய வாகனம் வாங்கக்கூடிய யோக பலன்கள் உண்டாகும். அரசியல்வாதிகளா இருந்தீங்கன்னா பொது சேவையில அனுகூலமான திருப்திகளை காண்பீங்க. கட்சி மேலிடத்தின் பாராட்டுகள் கிடைக்கப்பெறும். இதனால் உங்களை புதிய பதவிகள் தேடி வரலாம். எதிரிகள் உங்ககிட்ட அடங்கி நடப்பாங்க. மக்களுடைய ஆதரவு எதிர்பார்த்த அளவுக்கு கிடைச்சு உங்களை மகிழ்ச்சியில ஆழ்த்தும். கலைத்துறையினருக்கு சிறப்பான புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்கப்பெறும். இதனால உங்களுடைய பெயரும் புகழும் உயரலாம். உங்களுடைய திறமைகள் பரிசீலனிக்கப்படும். சக கலைஞர்களோட ஒற்றுமையா பழகுவீங்க. அவங்க கிட்ட இருந்து நல்ல உதவிகள் கிடைக்கப்பெறும். புதிய வாகனங்களின் சேர்க்கை உண்டாகும். அனாவசிய பயணங்கள் செய்யாதீங்க. சிறந்த சாதனை படைத்து பாராட்டுகளும் விருதுகளும் பெறுவீங்க. சாகசங்கள் நிகழ்த்தி பரிசு பெறுவீங்க. மனம் ஆன்மீக வழியை அதிகமா நாடும். பேசும் வார்த்தைகள்ல கவனம் தேவைப்படுது. அனல் வீசக்கூடிய வார்த்தைகளை உபயோகிப்பீங்க. நற்செயல்கள் செய்யறதுல புகழ் பலன் கிடைக்கும். வீடு கட்டக்கூடிய வாய்ப்புகளும் வாகனம் வாங்கும் யோகமும் உண்டாகலாம். மாணவர்கள் படிப்புல நல்ல மதிப்பெண்களை பெறுவீங்க. விரும்பிய பாடங்களை எடுத்து நீங்க மகிழ்ச்சி அடையக்கூடிய தருணம் கிடைக்கும். விளையாட்டுல பரிசுகளை பெறுவீங்க. பெற்றோர்கள் உங்களுடைய கோரிக்கைகளை நிறைவேற்றுவாங்க. பொது வாழ்க்கையில நீங்க ரொம்பவே நல்ல முறையில படிச்சு தேர்ச்சி பெறுவீங்க.
உத்திராடம் நட்சத்திரக்காரர்களாக இருந்தீங்கன்னா இந்த ஆண்டு பணம் கையாளுறப்போ கவனத்தோட இருக்கிறது நன்மை தரும். எதிர்பார்த்த பண வரவு இருக்கக்கூடும். குழந்தைகளுடைய கல்வி பற்றிய கவலை குறையலாம். எல்லா துன்பங்களும் நீங்கி வாழ்க்கையில இன்பம் உண்டாகும் வருடமா இந்த வருடம் அமைய போகுது. மனக்குழப்பங்கள் நீங்கும். எதிரிகள் அகல்வாங்க. உங்களுடைய பேச்சின் இனிமையால எடுத்த காரியம் கைகூடும். சுப பலன்கள் உண்டாகும். எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்கப் பெறலாம். ஆனா எதுலையுமே கூடுதல் கவனத்தோட செயல்படுறது நல்லது. வெளியூர் பயணம் செல்ல நேரிடும். இந்த வருடம் தொழில் ரொம்பவே வியாபாரகரமானதா திருப்திகரமானதா அமையப்பெறும். திருவோண நட்சத்திரக்காரர்களுக்கு எதிர்பார்த்த பண உதவிகள் கிடைக்கப் பெறலாம். வாடிக்கையாளர்களை அனுசரிச்சு போறது நல்லது. உத்தியோகத்துல இருக்கிறவங்க அலுவலக வேலையா அலைய வேண்டிய தேவை ஏற்படும். புதிய பொறுப்புகள் சிலருக்கு கிடைக்கப்பெறும். குடும்பத்துல சகஜ நிலை ஏற்படும். உறவினர்கள் மூலம் நல்ல தகவல்கள் வந்து சேரும். கணவன் மனைவி கிட்ட இருந்த இடைவெளி குறையும். குடும்பத்தோட ஆன்மீக பயணம் செல்லும் நிலை உண்டாகலாம். மற்றவர்களின் ஆலோசனை கேட்டு உங்களை நாடி வருவாங்க. அவிட்டம் நட்சத்திரக்காரர்களா இருந்தீங்க அப்படின்னா இந்த வருடம் உங்கள் குடும்பத்தை விட்டு பிரிந்து போவீங்க. மீண்டும் வந்து சேரக்கூடிய வாய்ப்பும் வரும். மகிழ்ச்சி அதிகரிக்கும் காலமா இருக்க போகுது. எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்கப் பெறலாம். கூடுதல் கவனத்தோட செய்யற காரியங்கள் சாதகமான பலன்களை பெறும். புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். எதிர்நோக்கி இருக்கிற சவால்களையும் முடிப்பீங்க. சுவாரஸ்யமான நபர்களை சந்திக்கிற வாய்ப்பு கிடைக்கும். உங்களுடைய திறமைகள் அவங்க கிட்ட எடுத்து காட்டுறது மூலியமா நல்ல வாய்ப்புகளை பெறுவீங்க. வெள்ளிக்கிழமைகள் தோறும் குலதெய்வ பூஜை மற்றும் முன்னோர் வழிபாடு செய்யறது நல்ல பலன்களை பெற்றுக் கொடுக்கும். மகர ராசினருக்கு இந்த வருஷம் புத்தாண்டுல ஏழரை சனியானது விலகி இருக்கு. தொட்டதெல்லாம் துலங்கும் பொன்னான காலமா அமையப்பெறும். இரண்டாம் இட சனி, மூன்றாம் இட ராகு, மூன்றாம் ஐந்தாம் இடம் குரு, ஒன்பதாம் இடம் கேது அப்படின்ற நிலையில புத்தாண்டு பிறக்க இருக்கு. குடும்ப சுப காரியங்களை திட்டமிட்டு செயல்படுத்தலாம். தொழில் மற்றும் வேலை வாய்ப்புகள்ல இருந்து வந்த தடை தாமதங்கள் விலகி நல்ல சந்தர்ப்பங்கள் ஏற்படும். வங்கிகள் கிட்ட இருந்து எதிர்பார்த்த கடன் கைக்கு வந்து சேரலாம். குடும்பத்திலும் சமூகத்திலும் செல்வாக்கு உயரும். நெருக்கடியான சூழ்நிலைகளை ரொம்பவே சுலபமா சமாளிக்கும் திறன் ஏற்படும். பெண்மணிகளுக்கு ஆடை ஆபரணங்கள் சொத்து சேர்க்கை ஏற்படலாம். பலருக்கும் தாய் வீட்டு சீதனம் வந்து சேரும். குடும்பத்தினர்கள் மற்றும் சொந்த பந்தங்களோடு சேர்ந்து இருக்கக்கூடிய யாத்திரை, சுற்றுலா பயணம் செல்லக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படுதுங்க. புதிய தொழில் தொடங்க நினைக்கிறவங்க, தொழில் விரிவாக்கம் செய்ய முயற்சிக்கிறவங்க நன்றாக திட்டமிட்டு செய்ய இது ஒரு நல்லான பொன்னான காலமாக அமைய போகுது. தொழில் போட்டிகள் இருந்தாலும் வெற்றி உங்கள் பக்கம்தான் நிச்சயம் கிடைக்கும். புதிய வேலை வாய்ப்புகளை எதிர்பார்த்து இருக்கிறவங்களுக்கு நல்ல வேலை வாய்ப்புகள் கிடைக்க பெறலாம்.
கலைஞர்கள் புகழ் பெறும் காலகட்டமாக இது அமையப்போகுது. புதிய சந்தர்ப்பங்கள் மற்றும் ஒப்பந்தங்கள் மூலியமாக பிஸியாக இருக்க போறீங்க. சக கலைஞர்களுடைய ஒற்றுமை நல்ல விதமானதாக இருக்கும். வண்டி வாகனம் வாங்கக்கூடிய யோகம் ஏற்படும். பலருக்கும் திறமைக்கான விருது கிடைக்கிறதோட மட்டும் இல்லாமல் வெளிநாடு செல்லும் யோகமும் ஏற்படலாம். மாணவர்கள் பள்ளிகளுக்கு இடையிலான போட்டியில சாதனை பெறுவீங்க. ஆதிசேஷன் மீது பள்ளி கொண்ட பெருமாளுக்கு நீங்க திரவியங்கள் சமர்ப்பிக்கிறது மூலியமா நல்ல பலன் கிடைக்கும். உடல் உழைப்பு தொழிலாளர்கள், துப்புரவு பணியாளர்கள், இடுகாட்டில் பணிபுரிபவர்களுக்கு பொருள் தானம், அன்னதானம் செய்யறது பல நன்மைகளை பெற்றுக் கொடுக்கும். ஆக மொத்தம் இது ஒரு கலவையான பலனா அமைய போகுதுங்க. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நன்றி.